வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத இடத்திலிருந்து பொருள் வரவும் கிடைப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியாவும் உங்கள் உயர்வுக்கும் உங்களை சார்ந்தவர்களின் வளர்ச்சிக்கும் காரணமாக இருப்பதால் இது மிகச்சிறந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். தொழில் ஸ்தானமும் வலுத்து இருப்பதால் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு திரும்பினாலும் மதிப்பும் மரியாதை இருப்பதோடு தொட்ட காரியங்களும் துலங்குவதாகவே இருக்கும். ஆனால் எதிர்பாராத விதமாக மதியத்திற்கு பிறகு அனைத்தும் தடை ஏற்படுவதுடன் அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே சிரமமாக சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் என்ன சொன்னாலும் எதிர்ப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளதால் இன்று முடிக்க வேண்டிய காரியங்களை காலையிலே முடித்து விடுவதும் மதியத்திற்கு பிறகு தெய்வ வழிபாடு செய்து மனதை ஒருமுகமாக வைத்துக்கொண்டு அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக செய்துவிட முடியாது. பல போராட்டங்கள் நடத்தியும் பல முயற்சிகள் செய்தும் இன்று மதியத்திற்கு பிறகு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். காலையில் சிறு சிறு எதிர்ப்புகளும் தடைகளும் வந்தாலும் மதியத்திற்கு பிறகு யாவும் உங்களுக்கு சாதகமாக முடியும். எதிர்த்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே இருந்த ஒரு குழப்ப நிலை மாறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். மேலும் பல நாளாக போட்டு வைத்திருந்த திட்டங்களை இன்று நிறைவேற்ற தொடங்கும் நாளாக இருக்கும். இதற்கு அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். பல நாளாக இருந்த தடைகளும் தாமதமும் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று காலை முதலே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாக இருந்தாலும் முடிக்க வேண்டிய காரியங்களை நீங்கள் நல்லபடியாக முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும். சிறு சிறு தடைகளையும் கடந்து உங்கள் வேலைகளை நல்லபடியாக முடிப்பீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தியும் வந்து சேரும் நாளாக இருக்கும். நீங்களே சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்தளவு லாபத்தை இந்த நாள் முழுவதுமே அடைவீர்கள். இனம் புரியாத மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். மேலும் இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சியும் தொட்டது துலங்குவதாக இருப்பதால் இது ஒரு சிறந்த நாளாகவே இருக்கும். மேலும் நண்பர்களுடன் சிறுதூர பயணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே உழைப்பு அதிகமாக போட்டீர்கள். ஆனால் அதற்கேற்ற லாபமோ ஏற்றமோ கிடைக்காமல் இருந்தது. இன்று யாவும் கிடைக்கப்பெற்று மிக உச்சக்கட்ட லாபத்தை அடையும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களுக்கு முடியாது என்று நினைத்த காரியங்கள் கூட இன்று நல்லபடியாக முடியும் சூழ்நிலை இருப்பதால் இது ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு பல நல்ல செய்திகள் வருவதோடு ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே இருந்த ஒரு குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு தன்னம்பிக்கையும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும் நாள். மேலும் இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு உங்களை சார்ந்தவர்களே உதவி செய்யும் சூழ்நிலையும் ஏற்படும். பலருடன் சேர்ந்து மாபெரும் காரியத்தை மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று உங்கள் தனித்திறமையை பார்த்து அருகில் உள்ளவர்களை வியக்கும் சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே இருந்த ஒரு குழப்பத்திற்கு இன்று ஒரு தீர்வு கிடைப்பதோடு பிரச்சனைகள் முடிந்த மகிழ்ச்சியில் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் பெரியவர்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தது. அதுவும் நீங்க பெற்று மிகவும் மனநிறைவோடு இருக்கும் நாள். தொழிலிலும் நல்ல வளர்ச்சி காண்பதால் இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இந்த எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு செயல்படுவதாலும் பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். இதுவரை வியாபாரத்தில் பல தடைகளும் தாமதமும் இருந்தது. அது விலகப் பெறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு மன நிறைவும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் பல நாள் திட்டமிட்ட கோவில் திருப்பணிகளோ பிரயாணங்களோ இன்று நல்லபடியாக முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இது சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி.
மீனராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் திட்டமிட்டு செயல்படுவதால் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். மேலும் உறவினர்களும் சொந்த பந்தங்களும் உங்களை கொண்டாடும் நாளாக இருக்கும். இதற்கு உங்கள் பேச்சு திறமையும் மற்றவர்களுடன் அனுசரித்து செல்லும் விதமே காரணமாக இருக்கும். இது மறக்க முடியாத ஒரு பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். இன்று கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைவரும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சங்காபிஷேகம் காண்பது மிகப்பெரிய ஏற்றமாகும்.